கீழ் செம்பேடு கிராமத்தில் இறை பக்தியில் இளைஞர்களுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் கீழ் செம்பேடு இந்து இறைப்பணி மன்றம் இளைஞர்கள். செங்கல்பட்டு மாவட்டம் செப்பேடு கிராமம் என்னும் கீழ் செம்பேடு கிராமத்தில் குளக்கரை ஆலமரத்தடியில் அம்மையப்பராக சிவனும் சக்தியும் திருமண நிலையில் ஒரே கல்லில் அமர்ந்த கோலத்தில் காட்சியளிக்கின்றனர். திருக்கோவிலை இந்து இறைப்பணி மன்ற இளைஞர்கள் சிறப்பாக நிர்வகித்து மற்ற இளைஞர்களுக்கு பக்தி மார்க்கத்தில் ஈடுபட எடுத்துக்காட்டாக திகழ்ந்து வருகின்றனர். இத்திருக்கோவிலில் சிவலிங்கமானது 8 பட்டை உடையது, எண்முகம் கொண்டவர், அதாவது 8 முகங்களை உடையவர். இவருக்கு அஷ்டலிங்கம் என்று மறுபெயரும் உண்டு. அஷ்டலிங்கமான இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசான்யலிங்கம் என 8 லிங்கத்தை தரிசித்தால் எப்பயனோ இவரை தரிசித்தால் அப்பயன் பெறுவீர், கர்ம வினையும் அகலும் எனவும் இத்திருக்கோவில் வந்தவாசி சுற்று வட்டாரத்திலேயே காண கிடைக்காத சிறப்புமிக்க ஒரு தலமாக விளங்குகிறது எனவும் இந்து இறைப்பணி மன்ற இளைஞர்கள் தெரிவித்துள்ளனர். அன்னாபிஷேகத்தை முன்னிட்டு ஐப்பசி பௌர்ணமி அன்று சிவலிங்க திருமேனிக்கு அன்னாபிஷேகம் அலங்காரம் செய்து சிவ கைலாய வாத்தியம் முழங்க மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பஜனை செய்து வழிபட்டனர்.